அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கதை கேட்கவா வாயிலாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கருத்தும் கதையும் என்னென்னா, மனித வாழ்வுக்கு சந்தர்ப்பம் என்பது எல்லா நேரத்திலையும் அமையாது. ஏதோ ஒரு நேரத்தில் தான் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். ஆனால் அந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திட்டேன்னா அவனுடைய வாழ்வு முழுமையான திருப்திகரமான வாழ்வாக அமையும். ஆனால் அந்த சந்தர்ப்பத்தை எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம ஒரு கதை பேச போகிறோம். என்னென்னா, தேவலோகத்தில் ஆளக்கூடிய இந்திரனுடைய மகனாக கருதப்படுபவன் அர்ஜுனன். அப்படி இருக்கும் பொழுது அர்ஜுனனை ஒரு முறை இந்திரன் வந்து மேலோகத்துக்கு அழைச்சிட்டு போயிருக்கிறார். அங்கே போயிட்டு அவருக்கு அதெல்லாம் சுற்றி காட்டிட்டு அதுக்கப்புறமா தேவேந்திரன் அவனுடைய அவையில் நடக்கக்கூடிய நடனத்தை பார்க்குமாறு அர்ஜுனன்கிட்ட கேட்டுக்கிறான். அவனும் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறான். அப்போது அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த பெண்கள் எல்லாம் நடனம் ஆடுறாங்க. அதில் ஊர்வசியுடைய நடனத்தை மட்டும் அர்ஜுனன் வந்து உத்து பார்த்துட்டு இருக்கிறான். உற்று கவனிச்சிருக்கும் பொழுது அதை இந்திரன் கவனிக்கிறான். அப்போ என்ன பண்ணுறான், அர்ஜுனனுக்கு ஊர்வசி ரொம்ப பிடிச்சிருச்சு போல அப்படின்னு நினச்சிட்டு இவ ஊர்வசி கூப்பிட்டு இந்திரன் சொல்கிறாரு, இன்னைக்கு நீ போய் அர்ஜுனனை மகிழ்விக்கணும் அப்படின்னு சொல்கிறார். உடனே ஊர்வசியும் அவ வந்து இருக்கக்கூடிய பெண்களில் பேரழகியாக விளங்கக்கூடியவள், அர்ஜுனன் வீரமிக்க ஆண்மகனாக விளங்கக்கூடியவன். அப்படி இருக்கும் பொழுது ஊர்வசியும் அர்ஜுனனை தேடிக்கொண்டு அவனுடைய இல்லத்துக்கு போறா. அப்படி போகும் பொழுது பார்த்தீங்கன்னா கதவை தட்டுறா. திறந்த உடனே அர்ஜுனன் என்ன பண்றா, தாயே வாங்கன்னு சொல்லி காலில் விழுந்து வணங்கி கூப்பிடுறான். இதை பார்த்தோன்னே திடுக்கிட்டு போயிட்டா ஊர்வசி. நான் எந்த ஒரு எண்ணத்தோடு எப்படி உன்னைய மகிழ்விக்கணும் அப்படின்னு இந்திரன் சொல்ல, அந்த ஒரு எண்ணத்தை நான் வந்து மனதில் புதைத்து கொண்டு வருகிறேன், நீ என்னை பார்த்து தாயே என்று சொல்லிவிட்டாயே அப்படின்னு சொல்லும் பொழுது, நீங்கள் தேவலோகத்தில் வந்து இந்திரனுடைய ஆசை நாயகியாக இருக்கும் பொழுது எனக்கு நீங்கள் தாய் தானே, அந்த ஸ்தானம் தானேன்னு இவன் சொல்ல, அவளுக்கு இன்னும் மிகுதியாக கோபம் வந்து, நீ ஒரு ஆண்மகனாக இருக்கவே முடியாது, நீ ஒரு பேடியாகத்தான் இருப்ப அப்படின்னு சொல்லி, இதனால் நீ என்ன பண்ணீங்கன்னா ஓராண்டுக்கு பேடியாகவே போவாயின்னு சொல்லி அந்த அம்மா சாபம் கொடுத்தது. அதாவது திருநங்கையாக போவேன். இது கேட்டோடனே அர்ஜுனுக்கு கொஞ்சம் வருத்தம். இருந்தாலும் இந்திரன்கிட்ட அர்ஜுனன் என்ன கேட்குறான்னா, இந்திரனுடைய இப்போ இந்த புறப்பட்ட இந்த சாபத்தை எனக்கு தேவையான காலத்தில் நான் அனுபவிக்கணும் அப்படிங்கிற வரத்தை மட்டும் எனக்கு கொடுங்கன்னு கேட்க, வேற வழி இல்லாமல் அவங்களும் ஒத்துக்கிறாங்க. அதுதான் கிடைத்த சந்தர்ப்பம் அர்ஜுனனுக்கு. ஏனென்றால் இந்த காட்டில் வந்து அவன் ஒளிந்து வாழக்கூடிய அந்த காலகட்டம் வந்தது. அந்நியாயவாசம் ஒளிஞ்சு இருக்கணும், ஒரு வருடத்துக்கு ஒளிஞ்சே தான் இருக்கணும், அடையாளம் தெரியாமல் இருக்கணும், கண்டுபிடித்தா மீண்டும் காட்டுக்கு போகணும்னு சொல்லி துரியோதனன் சொல்லியிருப்பான். அதன்படி பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தை பயன்படுத்தி அர்ஜுனன் பேடியாக மாறி ஆணும் இல்லா பெண்ணும் இல்லாமல் ஒரு உருப்பெற்று துரியோதன் கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு, அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி போய் அந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டான். இதுதான் சந்தர்ப்பம். கிடைத்த சாபத்தை கூட தனக்கு சாதகமாக அர்ஜுனன் பயன்படுத்தி கொண்டது போல நமக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு சோதனைகளையும் காலகட்டங்களையும் நமக்கு சரியாக பயன்படுத்தி கொண்டால் இந்த சந்தர்ப்பங்கள் என்பது நமக்கு அமையும் பொழுது அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நாமும் வெற்றியாளனாக திகழலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் கதை கேட்கவா வாயிலாக சந்திக்கலாம்.